செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்போரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு புதியதாக வீடு கட்டுவதற்கு பணி ஆணை வழங்கும் விழா செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர், திருப்போரூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் இதயவர்மன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கு பணியாணை வழங்கி விழா பேருரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, செங்கல்பட்டு மாவட்ட திட்ட இயக்குனர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கினார்கள். உடன் தலைமை செயற்குழு உறுப்பினர், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அன்புச்செழியன், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர், வேளாண்மை ஆத்மா குழு தலைவர் சேகர், திருப்போரூர் பேரூராட்சி மன்ற தலைவர், பேரூர் கழக செயலாளர் தேவராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலங்கள், அரசு அதிகாரிகள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பயனாளிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.